Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவா மகிமையில் கிராமத்து சம்பிரதாயங்களுக்கு தீர்வு சொன்ன பெரியவா. மிராசுதாரர் வீட்டில் ஒரு எருமை மாடு வெள்ளிக்கிழமையன்று கன்று போட்டது. எருமை மாடு வெள்ளிக்கிழமையும் பசுமாடு ஞாயிற்றுக்கிழமையும் கன்று போட்டால் தோஷம் என்று கிராமங்களில் சொல்வது வழக்கம். அவர்கள் பழங்காலத்து மனிதர்கள். இந்த சம்பிரதாயங்களில் அதிகம் நம்பிக்கை உள்ளவர்கள். பெரியவாளிடம் வந்து, எங்கள் வீட்டில் ஒரு எருமை மாடு வெள்ளிக்கிழமை கன்று போட்டிருக்கிறது, எல்லோருக்கும் மனசு ரொம்ப சங்கடமாய் இருக்கிறது, அதை விற்று விடலாமா என்று கேட்டார் அந்த மனிதர். பெரியவா உடனே அவரை பார்த்து, உன் வீட்டில் வெள்ளியன்று எருமை மாடு கன்று போட்டது, உங்களுக்கு ஏதாவது கஷ்டம் வந்துவிடப் போகிறது என்றுதானே எருமை மாட்டை விற்கிறாய்? நீ அந்த மாட்டை ஒருவரிடம் விற்றால் அந்த மாட்டை வாங்கியவனுக்கு அதே கஷ்டம் வராதா? அவருக்கு நீ கஷ்டம் கொடுக்கலாமா என்று கேட்டார்கள். அவர், பெரியவா சொல்வது ரொம்ப வாஸ்தவம். இந்த எருமை மாடு பல தலைமுறையாக நம்மாத்தில் வம்சம் வம்சமாய் வந்த மாடுதான். விற்பதற்கு மனமில்லை. ஆனாலும் வெள்ளிக்கிழமை கன்று போட்டதே என்று மனம் கஷ்டப்படுகிறது என்று சொன்னார் அவர். பெரியவா உடனே, உங்கள் வீட்டில் உங்கள் பையனுக்கோ, அதாவது மாட்டு பெண்ணுக்கோ அல்லது பெண்ணுக்கோ ஆகாத நாளில் ஒரு குழந்தை பிறந்தால் அந்த குழந்தையை விற்பாயா என்று கேட்டார். வந்தவர் ரொம்பவும் மனம் உடைந்து தன் தவறை உணர்ந்தார். எருமையை விற்கவில்லை, விற்கவே மாட்டேன், பெரியவா என் கண்ணை திறந்து விட்டார் என்று சொன்னார். யாரையாவது கேட்டு இதற்கு, அதாவது எருமை மாடு வெள்ளிக்கிழமையன்று கன்று போட்டதற்கு ஒரு சாந்தி பரிகாரம் செய்துவிடு, நீங்கள் சௌக்கியமாக இருப்பீர்கள், ஒன்றும் கெடுதல் வராது. வியாதி வந்தால் டாக்டரிடம் போவது போல் ஏதாவது நல்ல மனிதர்களை கேட்டு சாந்தி பரிகாரம் செய் என்றார் பெரியவா. அப்புறம் அவர் ஏன் மாட்டை விற்கிறார்? நிறைய தாட்சண்யம், கருணை, தயாபரன் நம் பெரியவா. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல் மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகா பெரியவா மகிமை, மகா பெரியவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம்.